ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. இரண்டு. அசுரகாண்டம். அதில் பதினைந்து. பானுகோபன் படையெடுப்பு. அதன் தொடர்ச்சி. தேவ மாதர்களையும் அசுரப் படையினருக்கு குற்றேவல் செய்யும்படியாக நியமித்துவிட்டு தன் குமாரனை நோக்கி, மகனே பானுகோபா, உன்னுடைய பேராற்றலுக்கு முன் இந்த காரியம் சாதாரணமானதுதான். ஜயந்தன் முதலான தேவர்களை கட்டி இழுத்து கொண்டு இங்கே கொண்டு வந்தது உனக்கு அவ்வளவு பிரமாதமான காரியமில்லை. பிள்ளைப் பிராயத்தில் நீ சின்னஞ்சிறு தொட்டிலில் படுத்திருக்கும் போது ஜன்னல் இடைவெளி வழியாக பவனி வந்து கொண்டிருந்த சூரியனின் வெம்மையான கிரணங்கள் உன்மீது பட்டன. அப்போது நீ அளவு கடந்த கோபத்தோடு அந்த சூரியனை உன் கைகளில் பிடித்து உன் தொட்டில் காலோடு சேர்த்து கட்டிவிட்டாய். அதைக் கண்ட பிரம்மதேவன் சூரியனை நீ விடுவித்துவிட வேண்டுமென்று என்னிடம் கேட்டு முறையிட்டார். ஆனால் நானோ அந்த சூரியன் யாரால் பிடித்து கட்டப்பட்டிருக்கிறானோ அவனாலேயே விடுவிக்கத்தக்கவன் என்று பிரம்மனுக்கு கூறிவிட்டேன். உடனே பிரம்மா உன்னிடம் வந்து உனக்கு பிரம்மாஸ்திரம் முதலானவைகளையும் கொடுத்து வேண்டி நின்றார். உடனே நீயும் சூரியனை விடுவித்து விட்டாய். என் அருமை மைந்தனே, உன்னுடைய பலமும் பராக்கிரமமும் அப்படிப்பட்ட தன்மையதாகும். அப்படியிருக்கும்போது இந்த ஜெயந்தன் உனக்கு கால் தூசி கூட பெறமாட்டான் என்று கூறினான். பிறகு அவன் தன் மகனுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தானும் தன் அந்தப்புரத்தை நோக்கிச் சென்றான். இங்கே இப்படியிருக்கும் போது தேவேந்திரனின் அமராவதி பட்டினத்தில் யுத்தத்தில் மூர்ச்சித்து கீழே விழுந்த ஐராவதம் என்ற தேவேந்திரனின் யானையானது மூர்ச்சை தெளிந்து சுய உணர்வை அடைந்ததும் அங்கிருந்து எழுந்து சென்று ஸ்வேதவனம், அதாவது திருவெண்காடு என்ற நகரை அடைந்தது.
அந்நகர் அதியற்புத அழகும் மிகப் புண்ணியமும் வாய்ந்ததாகும். அங்கே சிவபெருமானை வணங்கி பூஜித்த ஐராவதம் அவருடைய அருளால் புதிய அழகான தந்தங்களைப் பெற்றதும் பிறகு அது தேவேந்திரன் தங்கியிருக்கும் மேருமலையை நோக்கிச் சென்றது. சூரபத்மனின் கொடுமைக்கு இந்திரன் முதலான தேவர்கள் எப்படி ஆளானார்களோ அதைப் போலவே மகாவிஷ்ணு, பிரம்மதேவன், தவசீலர்களான ரிஷிகள் ஆகியவர்களும் கொடுங்கோலர்களான சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன், இவர்களின் புதல்வர்கள் ஆகியவர்களால் தினசரி வேளை சமயம் என்றில்லாமல் வாட்டி வதைக்கப்பட்டார்கள். இப்படியாக அசுரர்களின் வரலாறுகளையெல்லாம் ஆறுமுகக் கடவுளான சுப்பிரமணியருக்கு பிரகஸ்பதி தேவர் விளக்கமாக கூறி முடித்தார். இத்துடன் இரண்டு அசுரகாண்டம் நிறைவு பெற்றது. அடுத்து மூன்று வீரமகேந்திர காண்டம். சங்கர சம்ஹிதை சிவரகசிய கண்டத்தில் வீரமாகேந்திர காண்டம். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.